அதில் மட்டும் சற்று கவனத்தை எடுத்துங்க. கையெழுத்தோ வேணாம், கொடுக்கல் வாங்கலா, ஒரு 10,000 ரூபாய் கேட்குறாங்க, இந்தாங்க 1000 ரூபாய் வச்சுங்க, திருப்பி கூட தர தேவையில்லை அப்படின்னு சொல்லி நாம் மிடிச்சுட்ருக்கோம். அவங்க நம்மளுக்கு 10,000 ரூபாய் வாங்கி கொடுத்துட்டு அவங்க கட்டாமல் போயிட்டால் நாம தான் கட்டுற மாதிரி ஆளாகக்கூடிய காலமாக வரும். செல்வங்களும் சேரும். ஒரே வார்த்தை சொல்லப்போனால் செல்வமும் வழிகுன்ற காலமாகவும் இந்த காலம் இருக்கும். ஐயா நான் ரியல் எஸ்டேட் போட்டேன், என்னன்னு தெரியல, பில்டிங் கட்டிட்டேன், கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன், இந்த வேலை வாய்ப்புகளாக செஞ்சிட்ருக்கேன், எனக்கு சரியான முறையில் வருமானம் வரலைன்னா இனி நீங்கள் தொடுவதெல்லாம் வெற்றி, தொட்டதெல்லாம் வெற்றி என்ற அளவுக்கு உங்களுக்கு உன்னதமான காலத்தை ஏற்படுத்தி தரப்போகுது. நீங்கள் அச்சமே பட தேவையில்ல சாமி, நீங்கள் அச்சப்படணும் அவசியமே இல்லை. இந்த 28 நாட்களும் நன்மையும் தரக்கூடிய நாட்களாக இருக்கும். இந்த கல்வி நிறுவனத்தை நடத்திட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் சற்று கவனத்தை ஏற்படுத்துங்க. வேலை வாய்ப்பு சுயதொழில் செஞ்சுட்டு இருக்கிறவங்கெல்லாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது சுவாமி. நான் வெளியூரில் ஒர்க் பண்ணுறேன், வெளிநாட்டில் ஒர்க் பண்ணுறேன்னா உங்களுக்கு கூடுதல் வருமானத்தை தருகின்ற அமைப்பாக இந்த சுக்கிர பெயர்ச்சி, இரண்டாம் இடத்தில் செல்லக்கூடிய சுக்கிர பெயர்ச்சி உங்களுக்கு உன்னதமான அமைப்பை ஏற்படுத்தியது. லாட்டரி யோகங்களை பெறுகின்ற காலமாக இந்த காலம் இருக்க போகுது. முழுமதி என்று சொல்லக்கூடிய சந்திரன், முழு சந்திரன் அமைப்பை நீங்கள் 8ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய அமைப்பை நேரடியாக பார்த்து அவர் வீட்டை அவர் பார்க்கறதால அந்த மாதிரி பிரச்சனைகள் என்னென்ன பிரச்சனைகளோ அதெல்லாம் விடுகொண்டு வெளியே வரப்போகுது. கடன் பிரச்சனை தீர்க்கத்துக்கான காலம் வரும். இந்த பதிவினை காண இருப்பது என்னன்னா, சுக்கிர பெயர்ச்சி 1/6/2025 முதல் 29/6/2025 வரைக்கும் நடைபெறக்கூடிய, அதாவது மீனத்திலிருந்து இடம்பெயர்ந்து மேஷத்துக்கு வரார். இது வரைக்கும் உச்சம் பெற்று வக்கரம் சார்ந்த விஷயங்கள் நிவர்த்தி அடைஞ்சிருந்தார். சுக்கிர பகவான் சனியோடவும் ராகுவோடும் தொடர்பு கொண்டிருந்தார். ஒரு 5 மாத காலங்கள் அவருக்கு தொந்தரவான விஷயத்தை ஏற்படுத்தியிருந்தது. ஒரு மனிதன் வாழ்வில் போராட்டம் என்று சொல்லக்கூடிய அமைப்பை சுக்கிரன் இல்லையேன் சுகபோகம் இல்லை என்று சொல்லக்கூடிய அளவுக்கு சுக்கிர பயிற்சியை நடைபெற்றது. நிறைய பேருக்கு மீனராசிக்காரங்களுக்கு நிறைய பேர் திருமண பாக்கியம் எல்லாம் கிட்டியது. குருவோட பார்வை இல்லாமலும் நிறைய பேருக்கு இந்த திருமண பாக்கியம் எல்லாம் கிட்டது. எதனாலலாம் பகவான் சுக்கிர பகவான் அங்கே இருந்ததால் எல்லா சுகபோகத்தையும் திடீர் திருமண யோகம், காதல் திருமணம் யோகம் எல்லாம் நிறைய பேருக்கு நடந்தது. நல்லதும் நடந்தது சில பேருக்கு. இப்பொழுது மேஷம் முதல் மீனம் வரைக்கும் இந்த சுக்கிர பயிற்சி எவ்வாறு இருக்க போது விரிவாக பார்க்கலாம் வாருங்கள். எனது அன்புள்ளம் கொண்ட மீனராசி நேயர்களே, மீன ராசிக்கு இந்த சுக்கிர பயிற்சி எவ்வாறு உள்ளது? 1/6/2025 முதல் 29/6/2025 நம்ம ராசியில தான் உச்சம் பெற்று காணப்படுவார். நம்ம ராசிக்கு 7ஆம் இடத்துல நீச்சகதி பெறுவார். நம்ம ராசியில தான் உச்சம் பெற்று காணப்பட்டு வக்கரம் வக்கரம் நிவர்த்தி எல்லாத்தையும் கொடுத்தார். தேவையில்லாத வேலைகள் எல்லாத்தையும் செய்ய வச்சார். நம்ம ஒரு பெரிய லெவலில் என்னென்ன பிரச்சனைகளை கொடுக்க முடியும், ஒரு பெரிய பிராண்டை எப்படி ஓப்பன் பண்ண முடியும், கம்பெனி எப்படி திறக்க முடியும், என்னென்ன வேலைகள் செய்ய முடியாதோ எல்லாத்தையும் செஞ்சு பார்த்துட்டோம். அவர் இறங்கி இப்போ 2ஆம் இடத்துக்கு செல்லும் பொழுது நாம் என்ன செய்தோம், என்ன தவறுகளை செய்து விட்டோம், இந்த மாதிரி பிரச்சனைலாம் ஏன் வந்தது, ஏன் வராமல் போயிடுச்சு, இந்த மாதிரி தொந்தரவுலாம் நம்மளுக்கு ஏன் ஏற்படுதுன்னா, இப்போ 2ஆம் இடம் செல்லும் பொழுது இந்த செலவீனங்கள் செய்தீங்கல்ல, தேவையில்லாத சொன்னது என்ன சொல்லுவாங்களா, என்னென்ன விஷயத்துக்கு நாம் செலவுகளை செய்தோமோ அவையெல்லாம் திரும்பவும் கிடைக்கிறதுக்கான அமைப்பு இரண்டாம் இடத்தில் செல்லக்கூடிய பாக்கியம். அவர் தான் நம்மளுக்கு மூன்றாம் அதிபதியும் எட்டாம் அதிபதியும் வரார். கம்யூனிகேஷன் காரன் அவர் தான். அவரே ரெண்டாம் இடத்தில் எட்டாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய வரவு தரக்கூடியவர். எட்டில் எந்த கிரகம் இருக்குதோ அதுதான் நம்மளுக்கு ரெண்டாம் இடத்தை பார்க்கும், அதனுடைய வரவு ஸ்தானத்தை அதிகரிக்கும். அந்த எட்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய பார்வையை அதிகரிக்கும் போது கடன் சார்ந்த விஷயங்கள் கூடுதல் கவனத்தோடு செயல்பட வேண்டிய காலம். யாருக்குன்னா கொடுத்துட்டு இருந்தால் அதை வாங்கிறதுக்கு எப்படி பக்குவத்தோடு வாங்கணும், எப்படி பக்குவத்தோடு செயல்படணும்னு சொல்லிட்டு இந்த நேரத்தில் யூஸ் பண்ணணும். பெண்கள் விஷயத்தில் சற்று கவனத்தை எடுத்துக்கக்கூடிய காலம். இந்த நேரத்தில் பெண்களால் சின்ன சின்ன பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்பினை ஏற்பட போது தேவையில்லாத விஷயத்தில் ஈடுபடுவது, தேவையில்லாத பழக்கத்தை வைத்துக்கொள்வது, இந்த மாதிரி விஷயங்களை எடுக்காமல் இருக்கிறது ரொம்ப நன்மையை தரும் மீனராசிக்கு. ஏன்னா அவர் எட்டாம் அதிபதி தான் மூன்றாம் அதிபதி. கம்யூனிகேஷன் what the எல்லாமே கம்யூனிகேஷன் தான். ஒரு மனுஷனுக்கு கம்யூனிகேஷன் சரியான முறையில் இல்லைன்னா எல்லா தகவல் தொடர்புகளும் கட்டாயிடுச்சுன்னா அவன் பிளாக் ஆனான் மாதிரி. அந்த பிளாக்கை நாம் இப்போ ஏற்படுத்தாமல் இருக்க கவனித்து கொள்ள வேண்டும். பெண்கள் விஷயத்திலையும் சற்று கவனத்தை எடுத்துக்கக்கூடிய காலமாக இந்த காலம் இருக்கப்பெறுகின்றது. இரண்டாம் இடத்தில் அமரக்கூடிய சுக்கிர பகவான் சுகபோகத்தையும் கொடுப்பார், நல்ல எண்ணத்தையும் கொடுப்பார், குடும்பத்தையும் கொடுப்பார், எல்லாத்தையும் கொடுப்பார். ஆனால் தேவையில்லாத இல்லீகல் உறவுகளையும் ஏற்படுத்தி தந்துடுவார். ஏன்னா 3ம் 8க்கும் தடை என்று சொல்லக்கூடியவரும் அவரே, காமம் என்று சொல்லக்கூடியவரும் அவரே, பிரச்சனை தரக்கூடிய விஷயங்களும் அவரே. அதுவும் எட்டாம் இடம்னா நம்மளுக்கு தடையான விஷயங்கள், கடன், நோய் என்று சொல்லக்கூடிய அமைப்பும் துர்மையான விஷயங்கள் எல்லாமே 8 தான். அவர் ரெண்டாம் இடத்தில் அமர்ந்திருந்தால் சரி சமம் என்று சொல்லக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தி தரும், நன்மையும் தரும், சில விஷயம் தீமையான விஷயங்களையும் தரக்கூடிய அமைப்பு தான் ஏற்படுத்தி தரப்போகுது. ஒரு பிரச்சனை தரக்கூடிய விஷயங்கள் இப்பொழுது இந்த 1/6 ஆரம்பிக்கும் ஐயா. அதுவே சுப நிகழ்ச்சியாகவும் மாற்றித்தரும். செல்வத்தையும் வாரி வழங்கக்கூடிய பாக்கியமும் இந்த நேரத்தில் கிடைக்கும். வீட்டில் கணவன் மனைவி உறவில் இருந்து வந்த பிரச்சனை இப்பொழுது விலகக்கூடிய காலம் ஏற்படும். இது வரைக்கும் அவங்களுக்கும் நம்மளுக்கும் ரொம்ப டிஸ்டர்பன்ஸ் பண்ணியிருந்தேன்னா அவங்க மூலியமாகவும் நம்மளுக்கு ப்ராஃபிட்டட் வர்றதுக்கான அமைப்புகளும் தேடி வரப்போகுது. ஒரு கொடுத்தல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனை ரொம்ப நாளாக எதிர்பார்த்துட்ருக்க, ஏன்னா அது கிடைக்குன்னா கண்டிப்பாக கிடைக்கும். அதில் மட்டும் சற்று கவனத்தை எடுத்துங்க. கையெழுத்தோ வேணாம், கொடுக்கல் வாங்கலா, ஒரு 10,000 ரூபாய் கேட்குறாங்க, இந்தாங்க 1000 ரூபாய் வச்சுங்க, திருப்பி கூட தர தேவையில்லை அப்படின்னு சொல்லி நாம் மிடிச்சுட்ருக்கோம். அவங்க நம்மளுக்கு 10,000 ரூபாய் வாங்கி கொடுத்துட்டு அவங்க கட்டாமல் போயிட்டால் நாம தான் கட்டுற மாதிரி ஆளாகக்கூடிய காலமாக வரும். செல்வங்களும் சேரும். ஒரே வார்த்தை சொல்லப்போனால் செல்வமும் வழிகுன்ற காலமாகவும் இந்த காலம் இருக்கும். ஐயா நான் ரியல் எஸ்டேட் போட்டேன், என்னன்னு தெரியல, பில்டிங் கட்டிட்டேன், கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன், இந்த வேலை வாய்ப்புகளாக செஞ்சிட்ருக்கேன், எனக்கு சரியான முறையில் வருமானம் வரலைன்னா இனி நீங்கள் தொடுவதெல்லாம் வெற்றி, தொட்டதெல்லாம் வெற்றி என்ற அளவுக்கு உங்களுக்கு உன்னதமான காலத்தை ஏற்படுத்தி தரப்போகுது. நீங்கள் அச்சமே பட தேவையில்ல சாமி, நீங்கள் அச்சப்படணும் அவசியமே இல்லை. இந்த 28 நாட்களும் நன்மையும் தரக்கூடிய நாட்களாக இருக்கும்.
தொடர்ச்சியாக வெளியூர் பயணங்கள் செல்லக்கூடிய காலத்தை ஏற்படுத்தி தரும். குடும்பத்தோட வெளியூர் பயணங்களை செல்றதுக்கான பாக்கியம் இந்த நேரத்தில் ஏற்படும். சுப நிகழ்ச்சிகளிலும் நம் இல்லறத்தில் நடைபெறக்கூடிய காலம் ஏற்படும். ஐயா திடீர்னு பார்த்தோன்னா காதல் திருமணங்கள் கைகூடக்கூடிய காலம் ஏற்பட்டுவிடும். இந்த 28 தேதிக்குள்ளே நம்மளுக்கு காதல் சமன்பாடில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் சற்று கவனத்தோடு செயல்படுங்க. இளமை பருவத்தில் இருக்கிறவங்களுக்கு திருமணம் வரைக்கும் செல்லக்கூடிய அமைப்பும் இந்த நேரத்தில். ஏன்னா சன்மத்தில் சனி பகவான் வந்துட்டாவே அவர் கொடுக்க வேண்டிய விஷயத்தை கன்ஃபார்மாக கொடுத்துருவார். அதில் எந்த விதமான அடுத்த கட்ட நடவடிக்கை எடுத்து செல்ல வேண்டிய விஷயத்தை கொடுத்துட்டு போயினே இருப்பார். அதுவும் இல்லாமல் 12ஆம் இடத்துல ராகு பகவான் வர்றதால காமத்தை அதிகரிக்கக்கூடிய காலம் ஏற்பட்டுடும். அதனால் நம்ம திருமணத்தை தள்ளி போட முடியாத அளவுக்கு நம்மளுக்கு பாக்கியம் ஏற்படக்கூடிய காலமாக இந்த காலம் இருக்கும். பருவ வயதில் இருக்கிறவங்களுக்கு, இந்த படிப்பு சார்ந்த விஷயங்களும் இந்த கல்வி சார்ந்த விஷயத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் சற்று கவனத்தோடு செயல்படுங்க. இந்த கல்வி நிறுவனத்தை நடத்திட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் சற்று கவனத்தை ஏற்படுத்துங்க. வேலை வாய்ப்பு சுயதொழில் செஞ்சுட்டு இருக்கிறவங்கெல்லாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது சுவாமி. நான் வெளியூரில் ஒர்க் பண்ணுறேன், வெளிநாட்டில் ஒர்க் பண்ணுறேன்னா உங்களுக்கு கூடுதல் வருமானத்தை தருகின்ற அமைப்பாக இந்த சுக்கிர பெயர்ச்சி, 2ஆம் இடத்தில் செல்லக்கூடிய சுக்கிர பெயர்ச்சி உங்களுக்கு உன்னதமான அமைப்பை ஏற்படுத்தியது. லாட்டரி யோகங்களை பெறுகின்ற காலமாக இந்த காலம் இருக்க போகுது. முழுமதி என்று சொல்லக்கூடிய சந்திரன், முழு சந்திரன் அமைப்பை நீங்கள் 8ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய அமைப்பை நேரடியாக பார்த்து அவர் வீட்டை அவர் பார்க்கறதால அந்த மாதிரி பிரச்சனைகள் என்னென்ன பிரச்சனைகளோ அதெல்லாம் விடுகொண்டு வெளியே வரப்போகுது. கடன் பிரச்சனை தீர்க்கறதுக்கான காலம் வரும். நோய் நொடிகளை தீர்க்கறதுக்கான காலம் வரும். நிறைய பேருக்கு நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைலாம் இருந்திருக்கும். அதெல்லாம் இப்போ விட்டு விலகிறதுக்கான அமைப்பு ஏற்பட போகுது. தலையில் பார்த்தோன்னா அடிக்கடி தலைவலி பிரச்சனை வந்துட்டு இருக்கும். இந்த 3 மாத காலமாக அவங்களுக்கு தலைவலி பிரச்சனை, சுய நினைவு, மறதி இதெல்லாம் நிறைய கூட ஏற்பட்டிருக்கும். கொடுத்த பொருள் எங்கே கொடுத்துட்டோம், ஏன் கொடுத்துட்டோம், எதுக்காக அந்த வேலையை செய்தோம் என்று கூட தெரியாமல் நிறைய தவறான விஷயங்கள்லாம் கையாண்டிருப்பாங்க. இனி அந்த மாதிரி தொந்தரவுகள் விட்டு விலகுது உங்களுக்கு பெரிய நல்ல வாய்ப்பினை தரப்போகுது இந்த சுக்கிர பெயர்ச்சி. தடை தாமதங்கள் எல்லாம் விலகக்கூடிய காலமாக இந்த 28 நாட்கள் புதிய முயற்சிகளில் ஈடுபடக்கூடிய அமைப்பை மீனராசிக்காரங்க எடுத்து வைக்க போகிறாங்க. அதே போல் வீடு, வண்டி, வாகனங்களை வாங்கலை, உயரக வாகனங்களை வாங்க முடியல, கனரக வாகனங்களை வாங்க முடியலன்னா இனி வாங்கக்கூடிய பாக்கியம் இந்த நேரத்தில் கெட்ட போகுது. தொழில் வளர்ச்சி, விவசாய வளர்ச்சி எல்லாம் நன்றாக இருக்கும். இந்த 28 நாட்களில் நம்ம முதலீடு செய்யலாம். எல்லா விதமான பிரச்சனையும் நீங்கள் வெளிக்கொண்டு வரத்துக்கான அமைப்புகள் தேடி வருது. மேலும் நல்லதெல்லாம் நடக்க இறைவன் முருகப்பெருமானை வணங்கி வர வணங்கி வர உங்கள் வாழ்வில் ஏற்பட்ட துன்பங்கள் ஒரு முறை திருச்செந்தூர் சென்று வருக. உங்கள் வாழ்வில் தடையில்லாத வாழ்வை நீங்கள் வாழ்வீங்க. பிரச்சனை தரக்கூடிய விஷயங்கள் எதனா இருந்ததுன்னா, நம்மளுக்கு திருமணத்திலேயோ குடும்பத்திலேயோ பிரச்சனை தரக்கூடிய விஷயங்கள் இருந்தால் பழமுதிர்ச்சோலை சென்று வாருங்கள். உங்கள் குடும்பத்தோட பழமுதிர்ச்சோலை சென்று வாங்க. கள்ளழகர் இருக்கார், அவரையும் பார்த்துட்டு வாங்க. உங்கள் வாழ்வில் தடை என்பதோ துன்பம் என்பதோ இல்லாத வாழ்வு வாழ்வு நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.